Karthigai Deepam சீரியலோட லேட்டஸ்ட்டான ஒரு ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ரம்யாவும் தீபா வந்துட்டு இந்த மாதிரி தனியாக கோவிலுக்கு இந்த மாதிரிலாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அது மாதிரி நம்ம இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயிலுக்கு போனதுக்கப்புறம் ரம்யா அவங்க மனசில் இருக்க விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, நான் ஒருத்தரை விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அவர் யார் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லிட்டு தீபா வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்னை விட அறிவுலையும் திறமையிலையும் என்னை விட நாலேஜ்லேயும் அதிகமாக அதிகமாக இருக்கவர். ஸோ அவர் ரொம்ப அழகாகவும் இருப்பார். ஸோ அவரை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்ன தான் வந்து அவர் என்னோடய கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் ஸோ அவர் என்னை விட நாலேஜில் அதிகமாக இருக்க ஒருத்தர். ஸோ அவரை கட்டிக்கிற பொண்ணு கண்டிப்பாக ரொம்ப கொடுத்து வச்சவளாக இருக்கணும் இருப்பாங்க. அந்த பொண்ணு நானாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்கிற மாதிரி அந்த ரம்யா தீபா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க கோவிலில். அதுக்கப்புறம் நம்ம தீபா வந்து அந்த கம்பெனிக்கு போகிறாங்க, ரம்யாவோட கம்பெனிக்கு. அங்கே போயிட்டு தீபா கிட்ட ரம்யா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா ரம்யா ஜன்னல் வழியாக வந்துட்டு கார்த்திக் ஒர்க் பண்ணுறத வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒர்க் பண்ணுறத பார்த்து ரம்யா கார்த்திகை சைட் அடித்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போது தீபா கிட்ட காட்டலாம் கார்த்திகை அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இங்கே வா தீபா, வந்து பாரு, இதோ அவர் தான் நான் வந்து விரும்புகிறவர் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போது சடனாக கார்த்திக் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வேற ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க. அப்போது நம்ம தீபா அவரை பார்த்துட்டு, ஓ இவர் தானா, ஓகே பரவாயில்ல நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முடிவு பண்ணிடுறாங்க. பரவாயில்ல ரம்யா ஹேண்ட்ஸமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து முடிவு பண்ணிடுறாங்க தீபா. ஆனால் கார்த்திக் தான் வந்து ரம்யா லவ் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த உண்மை தெரிய வரும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் தெரியல. ஸோ வீட்டில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபா மீனாட்சி இவங்கெல்லாம் பிளான் பண்ணி ஆனந்தை வந்து ஏமாத்துறதுக்காக, ஆனந்த் மனசுக்குள்ளே இருக்க அந்த காதலை வந்து வெளியில் கொண்டு வர்றதுக்காக தீ மீனாட்சி தான் என்னோடய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு மீனாட்சி கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்கிறதுக்காக ரியாவை வீட்டை விட்டு திறந்துடும் அப்படின்றதுக்காக ஒருத்தரை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஸோ அவங்க மீனாட்சியை பொன் பொண்ணு பார்க்கறதுக்காக வந்து வர சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம மீனாட்சி ரெண்டு பேரும் மீனாட்சியும் தீபாவும் ரொம்ப அழகாக வந்து மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்க தான் நீங்கள் பார்க்க வந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவர் பொண்ணு பார்க்க வந்தவர் வா வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போவே வந்து ஆனந்துக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே பற்றிக்கிட்டு எரியுதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு செம்ம காண்டாகிறாரு. இந்த மாதிரி பொண்ணு யார் தான் வந்து வேண்டான்னு சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள் நான் அவளை மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் பதினெட்டில் ஒரு வயசு கம்மின்னு சொன்னால் கூட நான் ஒத்துக்கவே மாட்டேங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா மீனாட்சியை சைட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. எனக்கு இந்த பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஸோ நான் ரொம்ப லக்கிங்க, இவ்வளோ நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்ததுக்கு காரணம் இவங்களை என் கண்ணில் காட்டுறதுக்கு தானா கடவுளே அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இந்த ஒரு ஸோ இந்த ஒரு ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.